Welcome to my channel Ravi Bava Astro TV, வாழ்வின் அடையாளம்.
பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து 5 நிமிடம் மட்டும் சுருக்கமாக, ரத்தன சுருக்கமாக சேர்த்திட்டு வந்திருக்கார் விஷயத்தை. ஒரு 5 நிமிஷம் மட்டும் அவர் சொல்வார்னு சொல்லி நாங்கள் அவர்கிட்ட சொல்லி இது பண்ணுறோம். வாருங்கள், வளருவோம்.
அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாசாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. அனைத்து குருமார்களுக்கும் வணக்கம். இங்கு வந்து அமர்ந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் வணக்கம். சார், நான் சொல்கிறத கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா பரவாயில்ல. சார் ஒரு நிமிஷம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை வந்து எல்லாருமே சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்கள் சொன்ன அத்தனை கருத்துக்களும் ப்ராக்டிக்கலாக நம்ம அதில் இணைச்சி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக வரும். கரெக்டாக தான் எல்லாருமே கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதில் வந்து என்னென்னா, ஒரு சிலருக்கு ஒத்து போகலை அப்படின்னா அதை வந்து ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பை வச்சு இணைச்சி பார்க்குறப்ப எல்லாமே சரியாக வந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டாபிக் பேசுனாங்க. இப்போ இதில் என்னென்னா, ஆன்மீகத்தோடு சேர்ந்தது தான் வழிபாடு, பரிகாரம், இது எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பரிகாரம் அப்படிங்கிறது உண்மை இல்லைங்க, உண்மை இல்லாத ஒரு விஷயத்தை நான் ஏற்றுக்கவே மாட்டேன், ஏற்றுக்கக்கூடிய விஷயமாக நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிறைய மேடையில் நிறைய பேர் பேசுனதை நான் பார்த்துருக்கேன். இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்மையா, இது உண்மை அப்படிங்கிறத நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த ஜோதிடத்துறையில் தொடர்ந்து நிலைக்க முடியும். இறைவன் நம்மக்கிட்ட ஒரு கலையை கொடுத்துருக்காருன்னா அந்த கலையை அதாவது நாம் வாங்கிட்டு வந்த கர்மாவை தீர்க்கிறதுக்கான ஒரு வழியை இந்த இறைவன் கொடுப்பார். சரிங்களா? அதாவது எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா, பரிகாரம் அப்படின்னா கொடுமுடியில் போயிட்டு கழிக்கிறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ராகு கேது தோஷம் கழிக்கிறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கலைன்னா தாரதோஷம் கழிக்கிறது, இதுதான் பரிகாரம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அப்படி இல்லை. அதாவது என்னென்னா, நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள் இவங்க எல்லாருமே அந்தந்த ஊரில் அந்த கிரகத்தோட கதிர்வீச்சு எங்கே விழுதோ அந்த கதிர்வீச்சை விழக்கூடிய இடத்துல கோவிலாக கட்டி அந்த கோவிலில் இறை வழிபாடுங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஆயுள் ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த குறைவான ஆயுள் உள்ள ஜாதகத்தை நம்ம பலப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக பலப்படுத்த முடியுமா முடியாதுங்களா?
பஞ்சபூதமும் நம்ம கையில் தான் இருக்குது, நவகிரகங்களும் நம்மகிட்ட தான் இருக்குது. சரிங்களா? அதாவது என்னென்னா,
ஜாதகத்தில் வலிமை இருந்தால் ஜெயிச்சிடலாம்.
ஜாதகத்தில் வலிமை இருந்தால்
வலிமை இருக்கவங்க தான் நம்மகிட்ட வருவாங்க.
ஜெயிச்சிடலாம். இது உண்மையான விஷயம், இது ஏற்றுக்கூடிய விஷயம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜோதிடத்துறையில் நான் இந்த ஜோதிடத்துக்கு உள்ளே வந்ததுக்கான நோக்கம் என்னன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னு வச்சுங்களேன், அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, அது ரொம்ப வரவேற்கத்தக்கது, சிறப்பான கருத்தும் கூட. ஆனால் வழிபாட்டு மூலியமாக ஒருத்தரை வந்து வாழ்க்கையை மாற்ற முடியும், ஒருத்தரோட ஆயுளை நீட்டிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் இதில் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். சரிங்களா? அதாவது எப்படின்னா, ஒரு கோவில் அதாவது கும்பாபிஷேகம் பண்ணி 12 வருஷம் வரலையும் அதுக்கான விஷயங்களை வந்து நல்லா பரிபூரணமாக நல்லா சிறப்பாக இருக்கும். அந்த 12 வருஷம் முடிஞ்சோடனே மறுபடியும் அதை புதுப்பிச்சு அதுக்கு வந்து அந்த இது எல்லாமே பண்ணுறோம் பார்த்தீங்களா, இது கும்பாபிஷேகம் பண்ணுறோம் பார்த்தீங்களா. அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறது எதுக்காகனா, மறுபடியும் புது பொலிவோட அந்த இறைவன் நமக்கு வந்து அந்த அப்சர்வேஷனை வந்து நல்ல சிறப்பாக கிடைக்கணுங்கிறதுக்கு தான். சரிங்களா? இதில் வந்து என்னென்னா, நான் இந்த விஷயத்தில் இங்கே நான் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது ஒருத்தருக்கு அவரோட கட்டத்தில் அதாவது இறக்கணுங்கிற ஒரு விதியமைப்போட இருக்கார். அப்படின்னா ஒருத்தர் வந்து விபத்து ஏற்பட்டுறாரு, விபத்து ஏற்பட்டு மருத்துவமனைக்கு போகிறாரு. மருத்துவமனைக்கு போன உடனே டாக்டர் சொல்கிறாரு, இந்த நபரை எங்களால் காப்பாற்ற முடியாதுங்க, உங்களுக்கு ஒன்று வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, இல்லை நான் வேறு ஆஸ்பத்திரி கொண்டு போய் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. எப்படி? அதாவது எப்படின்னா, எங்களால் முடியாதுங்க, இவரை பிழைக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால் நீங்கள் இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்கன்ட்டாங்க. அப்படிங்களா, சரிங்கன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் சரிங்க நீங்கள் வேறு மருத்துவமனைக்கு எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு மருத்துவமனை டிசைட் பண்ணிட்டு அந்த மருத்துவமனைக்கு எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டோம். அது மருத்துவர் சொல்கிறாரு, ஏப்பா எங்களால் காப்பாற்ற முடியாது, ஒன்று வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, இல்லை அப்படின்னா இன்னொரு ஆஸ்பத்திரி என்ன சொல்கிறேன் கொண்டுட்டு போகிறீங்களான்னு கேட்டாங்க. அப்படிங்களா, சரிங்க அப்படின்ட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம்னா, இந்த ஆஸ்பத்திரியிலேருந்து கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போகிறோம். கோயம்புத்தூர், சரிங்களா? கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போகிறப்ப இந்த பையனுடைய ஜாதகத்தை அனுப்புங்கன்னு சொல்கிறோம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு பையனுடைய ஜாதகத்தை அனுப்புங்கன்னு சொல்கிறோம். உடனே அப்போ அனுப்புறதுக்கான சூழ்நிலை இல்லை, அடுத்த நாள் தான் அனுப்புகிறாங்க. சரின்ட்டு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தியாச்சு. அதே மாதிரி இந்த பையனுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய மருத்துவமனை அதாவது என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம். அதாவது இந்த இடத்துல போனால் பணம் கிடைக்கும், இந்த இடத்துல போனால் சொந்த பந்தம் ஒன்றா சேரும், இந்த இடத்துக்கு போனால் தொழில் நல்லாயிருக்கும், இந்த இடத்துக்கு போனால் உயிர் இவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உயிர் கொடுக்கக்கூடிய மருத்துவமனைக்கு நேராக போயாச்சு. சார் கேட்குதுங்களா நான் பேசுகிறது? உயிர் கொடுக்குற மருத்துவமனைக்கு போயாச்சு. அங்கே வந்து ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறாங்க. இந்த பையனோடைய ஜாதகம் எனக்கு அடுத்த நாள் அனுப்பிச்சி விட்டாங்க. உடனே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பையனுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய தெய்வம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆலயத்தில் அந்த பையனுக்கு தினசரி, அதாவது அபிஷேகம், அதாவது அபிஷேகம்னா அர்ச்சனை, அதாவது அந்த பையனுக்கு அந்த ஆலயத்தில் டெய்லியும் போய் அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கு. அந்த பையனை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தியாச்சு. கிட்டத்தட்ட 9 நாள் வரலையும் கண்ணே முழிக்கல. அப்போ 5வது நாள் அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கிற அந்த பையனோட தம்பி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்னா அவங்க தான் செலவு பண்ணுறாங்க, செலவு பண்ணுறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து இதில் நம்பிக்கை இல்லை, ஆனால் இறந்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன், அதனால் நம்ம வேறு ஒரு ஆஸ்பத்திரிக்கு மாற்றுவோமான்னு கேட்டாங்க. எப்படி வேறு ஒரு ஆஸ்பத்திரிக்கு நம்ம மாற்றுவோமா? அப்போ இவங்க உண்மையிலேயே உயிரோடு இருக்காங்களா இல்லை இறந்துட்டாங்களா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், அதாவது இந்த பையனை இந்த ஆஸ்பத்திரியில் இருந்தால் அந்த பையனே தானாக எழுந்திரிச்சு வீட்டுக்கு வந்துடுவான். வேறு ஆஸ்பத்திரி மாற்றினா நீங்கள் மாற்றவே வேணாம், நேராக காட்டுக்கு கொண்டு போயிருங்கன்னு சொல்லியாச்சு. எப்படி நேராக காட்டுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம்தான் சரி அந்த பையன் சொல்கிறான், இதுக்கு மேலே மேற்கொண்டு என்ன செலவாகுதோ அந்த செலவாகிற பொறுப்பை நீ ஏற்றுக்கிறியா? எப்படி செலவாகிற பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களான்னு கேட்குறப்ப நான் என்ன சொல்கிறேன், என்ன செலவாகுதோ அந்த செலவாகிற பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். அந்த பையன் உயிரோடு வந்துடுவான். எப்படி? அதாவது அந்த அளவுக்கு மூளையில் பாதிப்பு, அதாவது மூச்சு வரல. டாக்டரு இங்கே லோக்கலில் உள்ள டாக்டரு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு இவர் பிழைக்க மாட்டார்னு. அவர் அதாவது என்னென்னா இவரோட ஜாதகத்தை பார்த்துட்டு நேராக போய் ராமர் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இது எப்படின்னா நான் மட்டும் தனியாக பண்ணலை, குருநாதரோட உதவியோடு தான் இந்த வேலையை ஃபஸ்ட்டு செய்கிறோம். ஏன்னா ஆரம்பத்தில் எனக்கு தெரியாது எது இதுதான் உயிர் கொடுக்குற கோவில், இதுதான் உயிர் கொடுக்குற மருத்துவமனை அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தெரியாது. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கரெக்டாக ரெகுலராக அந்த வழிபாடு, அதாவது வழிபாடுனா அந்த பையனுக்கு தினசரி அந்த கோயிலில் போய் அர்ச்சனை, அதாவது பூ வாங்கி கொடுத்து விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணி அந்த பையனுக்கு நேரடியாக கொண்டு வந்து அந்த விபூதியை வச்சு விடுவோம். இதை தினசரி 9 நாள் செஞ்சதுக்கப்புறம் அந்த 9வது நாள் அந்த கண்ணோட அசைவு வந்திருக்கு. எப்படி 9வது நாள் வந்து கண்ணோட அசைவு, அதுக்கப்புறம் அந்த முகம் பார்வை எல்லாமே மாற்றங்கள் உருவாயிருக்கு. அப்போ பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இறை வழிபாட்டால் தான் இருக்குதே தவிர, பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம கழிப்பு கழிக்கிறதுனாலையோ இல்லை ஆற்றுல போயிட்டு ஐயரை வச்சு பண்ணால் மட்டும் பரிகாரம் தீந்துருமா அப்படின்னா அப்படி இல்லை. அதாவது ஒருத்தர் வந்து வழக்கில் இருந்தால் கூட அவரை காப்பாற்ற முடியுமா, அதாவது நியாயமானவராக இருந்து காப்பாற்றணும்னு சொன்னால் 100% அவரால் அவரை வந்து நம்ம வந்து காப்பாற்ற முடியும். அதாவது இந்த மாதிரி தகுதியெல்லாம் இறைவன் நம்மக்கிட்ட கொடுத்துருக்கார். அப்போ பரிகாரங்கிற ஒரு விஷயம் உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னும் அந்த அளவுக்கு அந்த இடத்துக்கு போனவங்களுக்கு தான் அதனுடைய விஷயமே தெரியுமே தவிர, அந்த இடத்துக்கு போகாதவங்களுக்கு அந்த பரிகாரம், இந்த வழிபாடு இதெல்லாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அப்போ இதெல்லாம் ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னா நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள்லாம் அந்தந்த இடத்துல அந்த கோவிலை கட்டி இப்படி ஒரு வழிபாட்டு முறை யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஜோதிடராக இருக்கிற நாம ஃபஸ்ட்டு தன்னையை சரி பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அவர் ஒரு சிறந்த ஜோதிடர். அப்போ தன்னையே வந்து அவர் சரி பண்ணிக்க முடியல, அவரே பல விதமான பிரச்சனை, பல விதமான குழப்பம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கிற ஒருத்தர் வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு, மக்களுக்கு அவரால் எப்படி ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக முடியவே முடியாது. அதனால் என்னென்னா, இந்த அதாவது இப்போ பணம் வேணும்னா பணத்துக்குரிய கோயிலுக்கு போயிட வேண்டியதுதான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் ஏற்கனவே ஜாதகம் பார்த்துட்டு போயிருக்காரு. பார்த்துட்டு போனவுடனே அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி கடன் கொடுத்தவங்க ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, என்னால் சொல்லவே முடியல, ஊரில் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி தெரியுது, அதனால் அவர் வராமல் இருக்கணும், இல்லை ஒருவேளை வந்துட்டா என்னை வந்து இந்த இடத்துல அசிங்கப்படுத்தக்கூடாது. எப்படி ஊரில் வந்து என்னைய அசிங்கப்படுத்தக்கூடாது, இதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்டார். ஏன்னா வர்றவர் யாருன்னு கேட்டோம். அப்படியா, நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னோம். அந்த பிரச்சனை அதோடு சால்வ் ஆயிடுச்சு. வந்தவர் என்ன சொல்கிறாரு, ஏப்பா உன்னைய மாதிரி நானும் வாங்கிட்டு வெளியில் பணம் கட்ட முடியாமல் வட்டி கட்ட முடியாமல் இருக்கேன், என்கிட்ட பணம் இருந்தால் நான் உன்கிட்ட கேட்பேனா? இல்லை. அதனால் எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்க. எது ஒன்று கொடுத்தா கொடு, இல்லைன்னா இடத்த இவர் வந்து எழுதி கொடுத்துருக்கார். நான் கேஸ் போடுறேன்னு சொல்லிட்டு வந்தவர் இப்போ என்ன சொல்கிறாரு? பார்த்து கொடுப்பா, என்னால் ஒன்றும் முடியலை, நானும் சிரமத்தில் இருக்கேன், ஏன் சிரமத்தை போக்குறதுக்கு நான் உன்னையே தான் கேட்குற மாதிரி இருக்குது. சரி என்ன பண்ணுவேன்? சரி பார்த்து கொடுத்துரு. எது அவ்வளோ வேகமாக இருந்தவர் அந்த வேகத்தை குறைச்சி அந்த காலங்கள் கடந்து போகுது. அதுக்கப்புறம் இவருக்கும் அதுக்குரிய பணங்கள் கிடைக்க ஆரம்பிக்குது. அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுக்க ஆரம்பிக்கிறார். சரிங்களா? அது மாதிரி தான் ஒவ்வொரு கோவிலோட வழிபாட்டு முறையும் அதுதான். அதாவது நீங்கள் இந்த பரிகாரம் தான் நமக்கு வந்து ஒரு தீர்வை கொடுக்கும் அப்படிங்கிறத விட ஒவ்வொரு ஆலயத்துலேயும் அது அவருடைய ஜனனகால ஜாதகப்படி யார் யாருக்கு எந்த ஆலயத்துக்கு போனால் என்ன சிறப்பு இருக்குமோ அந்த ஆலயத்துக்கு போய் அவங்களுக்கான பிரச்சனையை தீர்த்துக்கிட்டால், அதாவது அவங்களுக்கான பிரச்சனையை தீர்த்துக்கிட்டால் எல்லாருமே நல்லா இருக்கலாம். வரக்கூடிய வாடிக்கையாளருக்கும் சொல்லிட்டு அவங்களையும் பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம். சரிங்களா? அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி இந்த பரிகாரங்கிறது உண்மை, ஆலய வழிபாடுங்கிறது உண்மை. இது இல்லாமல் அந்த ஐயரை வச்சு கழிக்கிறதோ மற்ற விஷயங்கள் வந்து அது அவங்களுடைய அதை பொறுத்தது, அது பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கிரக அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் தீர்வு இருக்குது. அதாவது என்னென்னா பஞ்சபூதங்களும் அந்த கட்டத்தில் வேலை செய்யும். சரிங்களா? பஞ்சபூதமும் அதில் வேலை செய்யும். ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கிறோம்? ராசி. அடுத்தது ராசி, நட்சத்திரம், கரணம், திதி, யோகம், பஞ்ச அங்கமும் ஒவ்வொருத்தருக்கும் செயல்படும். இப்போ ஜாதகம் சரியாக இருக்கா தப்பாக இருக்கா அது இருக்கா அப்படிங்கிறத ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கரணம் மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா யோகம் மாதிரி இருக்கும், எஜ்ஜில் நிற்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாக்கிய பஞ்சாங்கமும் திருக்கணித பஞ்சாங்கமும் மாறுபடும். அதாவது எப்படின்னா ஒரு டிகிரி, அந்த ஒரு டிகிரி மட்டும் மாறுபடும். அந்த ஒரு டிகிரியை மட்டும் கரெக்டாக வச்சு கணிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், கம்பல்சரி அவங்களுக்கு சரியான பலனையே சொல்லிடலாம். எனக்கு இதே மாதிரி தான் ஒரு ஜாதகம் வந்துச்சு. அந்த ஜாதகத்தில் அதாவது அவர் அனுப்பிச்ச ஜாதகத்தில் உத்திராடம் 4ஆம் பாதம், ஏன் சாஃப்ட்வேரில் போட்டால் திருவோணம் 1ஆம் பாதம். இப்போ இவருக்கு நான் என்ன கேட்குறேன், உத்திராடத்துக்குரிய பதிலை கேட்குறேன். அவர் என்ன சொல்கிறாரு? இல்லைங்களே, இதெல்லாம் ஒன்றுமே நடக்கலையே அப்படிங்களா? சரி, நீங்கள் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணீங்களா, அதுக்கான வாய்ப்பு கிடச்சதா அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க, நாங்கள் தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது கோவில் புனரமைப்பு பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறது நாங்கள் தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறார். பரவாயில்லையே, அப்போ திருவோணத்துக்கு சரியாக சொல்லுங்கள். திருவோணத்துக்கு ஆமாம், வாக்கிய பஞ்சாங்கப்படி சரிங்களா? இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னோடனே ஆமாங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் சொல்கிறாரு, இல்லைங்க, நாங்கள் 3 தலைமுறையாக ஒரு ஜோதிடத்தை நாங்கள் அவங்க குடும்ப வழி அம்சமாக பார்த்துட்டு வந்துட்ருக்கோம், அது சரியாக இருக்குது. ஆனால் இதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது? இவ்வளோ நாளாக அவர் குறித்து கொடுத்தாரு, பரம்பரை ஜோதிடர். இப்போ இந்த விஷயத்தை ஏற்றுக்க முடியுமா அப்படின்னா நான் சொல்லிட்டேன், உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வேணும்னா நீங்கள் மாறி தான் ஆகணும். இந்த மாற்றங்கள் வேணாம் அப்படின்னா, அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல பாருங்கள், அவங்க சொல்கிறத கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது இதே வாழ்க்கையில் இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அதே இதையே கடைபிடிச்சிருங்கன்னு சொல்லியாச்சு. சரிங்க, நான் மாறிக்கிறேன்ட்டாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் யோகம் ரொம்ப ரொம்ப, அதாவது 100% வேலை செய்யக்கூடிய அமைப்பு அந்தந்த ஜாதகத்தில் இருக்குது. அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாதகம் பார்க்குற ஒவ்வொருத்தரும், அதாவது யோகம், திதி, கரணம், ராசி, நட்சத்திரம், இந்த 5 விஷயத்தையும் மென்ஷன் பண்ணி தான் நம்ம வந்து ஜாதகம் பார்த்து பலன் சொல்லணுமே தவிர, அதாவது நம்ம சும்மா சாதாரணமாக பார்த்தோன்னே சரி இவ்வளோதாங்க இவ்வளோதான் அப்படின்னு சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. அது மிகப்பெரிய பாதிப்பில் நமக்கு வந்துடும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ விஸ்கம்பனா யோகத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னா அவருக்கு என்ன மாதிரி பாதிப்பை கொடுக்கும்? இது தண்டுவட பிரச்சனை, நடுக்கம், நரம்பு சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் கண்டிப்பாக நடந்தே தீரும். யாருக்கு? அவருக்கு அல்லது அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு. சரிங்களா? இது கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? இதுக்கான ஆலய வழிபாட்டை எடுத்து அந்த ஆலயத்துக்கு போயிட்டு, இறைவன்னா யாருங்க? அது இறைவன்னா யார்? இறைவன்னா யார்? நம்மளே மாதிரி வாழ்ந்தவங்க தான் ஞானிகளாக மாறி அவங்க தான் தேவர்களாக மாறி இருக்காங்க இல்லையா? அதான் இறைநிலையை அடைஞ்சு அவங்க தான் எல்லாமே வந்து மறைபொருளாக எல்லா விஷயத்தையும் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு புக்காக படித்தா ஒரு விஷயங்கள் மட்டும்தான் கிடைக்குமே தவிர எல்லா விஷயங்களும் உடனே ஒரே புக்கில் கிடைக்கவே கிடைக்காது.
அதனால தான் என்னென்னா, நீங்கள் எல்லாரும் ஜோதிட மாநாடுலேயும் சரி, கருத்தரங்கத்துலேயும் சரி, எல்லாருமே கலந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம உள்வாங்கிக்கிட்டாலே, ஒவ்வொருத்தரும் எவ்வளோ வருஷம் படிச்சிருக்காங்களோ அந்த வருஷம் அவங்களுடைய அனுபவமாக இருக்கும். சரிங்களா? அந்த அனுபவத்தை எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிறப்ப எல்லாருடைய வாழ்வும் வளமாகும், நம்மளும் மென்மேலும் வளருவோம். அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜோதிட வாய்ப்பிற்கு, இந்த கருத்தரங்கத்திற்கு அரிய வாய்ப்பை கொடுத்த ஆணிலை பாலகிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கு மிக மிக நன்றி.
கரூர் உப்பிட்டமங்கலத்தை சார்ந்த உப்பிட்ட அளவு உள்ளளவு நினைங்கிற மாதிரி எப்பயுமே அண்ணன் நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி அருமையான கருத்துக்கள் நம்ம வாருங்கள் வளர்வோம் குரூப்பில் பதிவு செஞ்ச அண்ணா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் இது போல் நிறைய செய்திகளை கொடுத்து நம்ம அமைப்பை வளர்த்தணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.